யூடியூபர் ரசிகனின் ரசிகன் மணிக்கும் தனுஷாவுக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் என்கேஜ்மெண்ட் ஆயிருந்தது. மேலும் மணி இதுக்கு முன்னாடி கனி அப்படிங்கிறவங்கள தான் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே யூடியூப், டிக்டாக், இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறது மூலமாக பாப்புலராக இருந்தாங்க. மேரேஜ் ஆன கொஞ்சம் வருஷத்துலேயே கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மணி தனுஷா இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்தில் அண்ணா தங்கச்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, இதெல்லாம் கேவலமா இல்லையா அப்படின்னு நிறைய சர்ச்சையான விஷயங்கள் இப்போ சோசியல் மீடியாவில் பேசப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் மணியோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபான கனியுமே இது எல்லா விஷயத்தையும் ரியாக்ட் பண்ணி ஒரு போஸ்டையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது மணி கனி இவங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்தான கொஞ்ச நாள்லயே மணி தனுஷா கூட அடிக்கடி ரீல்ஸ் போடுறது, இன்ஸ்டால ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாப்புலர் ஆயிட்டு இருந்தாங்க. அப்போவே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, மேரேஜ் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியா முழுசும் பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. பட் தனுஷா அண்ட் மணி இந்த விஷயத்த டோட்டலா மறுத்திருந்தாங்க, நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் அப்படின்னு. ஸோ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் மணி நான் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்க போறேன், என் அம்மாவோட ஆசைக்காக குழந்தை கூட பெற்றுக்க போறேன் அப்படின்னு ஒரு போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ ஆரம்பத்தில் மணி கனி இவங்க ரெண்டு பேரும் நிறைய வீடியோஸ் போடுறது மூலமா பாப்புலர் ஆயிருந்ததால இவங்களோட பேருக்குன்னு எக்கச்சக்க ரசிகர்கள் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாலுமே மறுபடியும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு மணி கனின்னு எக்கச்சக்க ஃபேன்ஸ் பேஜஸ் இருக்கு. அவங்க எல்லாருமே தனுஷா மணி ரெண்டு பேரும் பழகுற விதம் அண்ணன் தங்கச்சி மாதிரி தான் இருக்கு அப்படின்னும் தயவு செஞ்சு யாரும் தப்பா பேசாதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில திடீர்னு சர்ப்ரைஸா மணி தனுஷா கூட என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டாரு. மேலும் கூடி சீக்கிரமா மேரேஜும் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னதால எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. மேலும் அண்ணன் தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டு இப்படி கல்யாணம் பண்ணிக்க போறீங்களே, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா அப்படின்னு மணி அண்ட் தனுஷாவை திட்டிட்டு வந்தாங்க. அதுக்கு ரிப்ளை பண்ண மணி அண்ட் தனுஷா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சில பேர் அண்ணா தங்கச்சின்னு சொல்லிட்டு இப்போ மேரேஜ் பண்ண போறதா ஒரு ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த போட்டோ தான் நான் மணியை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணப்ப எடுத்த போட்டோ. இதுல எங்கேயாச்சும் அண்ணா தங்கச்சின்னு போட்டிருக்கோமா? நானும் சரி மணியும் சரி ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஃப்ரெண்டு ஆர்டிஸ்ட் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோமே தவிர அண்ணன் தங்கச்சின்னு சொல்லிட்டு வேற மாதிரி பேசுற அளவுக்கு ஈனப்பிறவியெல்லாம் நாங்க கிடையாது. இதை நாங்க கண்டுக்க கூடாதுன்னு தான் இருந்தோம். ஆனா அதையும் சில பேர் அப்படியே அம்மாச்சி இவ்வளோ மோசமா இருக்காங்க அப்படின்னு எல்லாம் ஈஸியா பேசிட்டு போறீங்க, தயவு செஞ்சு எங்களை நிம்மதியா வாழ விடுங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணி இந்த போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் மணியோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபான கனி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாரும் வந்து கஷ்டப்படுத்தாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்றீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா இப்பதான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இவ்வளோ பேர் என் மேல கேரிங்கா இருக்கிறீங்க நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இந்த போஸ்டர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஷேர் பண்ணியிருக்காங்க.